சிக்கன் குழம்பு. இந்த சிக்கன் குழம்பு நம்ம சிக்கனை வாங்கி தோலை எடுத்துட்டாலே கொழுப்பு போயிடும் இல்லையா? அதில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல கழுவி தான் நம்ம சமைப்போம். பொதுவாக மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து சில பேர் நல்லா கழுவுவாங்க, ரொம்ப நல்லது, கிருமிகள் எல்லாம் செத்துரும். மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டு அந்த ஸ்வைன் ஃப்ளூ, பறவை காய்ச்சல்லாம் வரும். ஆனால் நமக்கு வராது. ஏன் தெரியுமா? அவங்க எப்போவுமே முழுசாக சமைக்க மாட்டாங்க, அரை வேக்காடில் சாப்பிடுவாங்க. அதனால தான் அந்த நோய்கள் வருது. நம்ம எப்போவுமே நல்லா சமைச்சு சாப்பிட்றதுனால அதில் உள்ள சால்மோனெல்லா முதற்கொண்டு எந்த பாக்டீரியா இருந்தாலும் அதில் அழிஞ்சு போயிடும். அதனால் நம்மளுக்கு கொழுப்பு வராமல் இருக்க என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கனில் உள்ள தோலை எடுத்துகிட்டு சாப்பிட சொன்னேன். இது போக இதில் நம்ம சேர்க்கக்கூடிய விஷயங்கள், ஸ்பைசஸ் எல்லாமே உடம்புக்கு நன்மை பயக்குங்க. முக்கியமாக பெப்பர், நல்ல மிளகு ஒரு முக்கியமான விஷயம். சிக்கன் சாப்பிடும்போது கால் இந்த போன் மேரோலாம் சாப்பிட்றோம் இல்லையா? சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் ரெண்டுலேயுமே அந்த போன் மேரோலாம் அப்படி உறிஞ்சி சாப்பிடுவோம்ல, ரொம்ப நல்லதுங்க. அதில் உள்ள விஷயங்கள்லாம் உடம்புக்கு நல்ல சக்தியை தருது. வைட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, நல்ல கொழுப்பு எல்லாமே இருக்குது. இதில் இரும்பு சத்து, வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குங்க. செலினியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த கறி குழம்பு வந்து சாப்பிடுங்க.